அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன். சங்கரன் கோயிலில் நாங்கள் தனித்து வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம். உங்கள் கட்சிக்கு திராணி இருந்தால் தனித்து வேட்பாளரை நிறுத்துங்கள்.
இன்னைக்கு வந்துட்டு நான் சங்கரன்கோயிலை ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் சவால் விடுறது ஆளுங்கட்சியாக இருந்தால் கலைஞரை சொன்னால் போன தடவை எப்படி ஜெயிச்சாருன்னு அவங்களுக்கும் தெரியும்.
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
பேரவைத் தலைவர்களே, நாங்கள் என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கொல்லைன்னா பெண்ணகரத்தில் ஏன் தோத்தீங்க சொல்லுங்க. திருட்டுத்தனமாக ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க. இல்லை பேசுனதால தெரியும்.
மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள். இல்லை இல்லை, இங்கே.
அதான் அது எப்படி சொல்ல முடியும்னா சொல்லிட்டேன்.
அடுத்த கட்டம் என்ன?
நீங்கள் மதுக்கு ஏற்ற மாதிரி எதுக்கா நீ என்ன போலீஸ் ஆளா?
ஏன்னா உங்க போராட்டத்தை அவர் இல்ல சார், உங்க
இல்லை போலீஸ் ஆளா? இல்லை இல்லை, அப்போ விட்டுருங்க. எது எது உங்களுக்கு பிடிக்கலையோ நீங்கள் எப்படி கேள்வி கேட்குற உரிமை இருக்கோ அதே மாதிரி நான் பதில் சொல்கிற உரிமை இருக்குல்ல.
தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள
யாராது யாராது உள்ள வேண்டா கத்துறது? ரொம்ப சொல்லிக்கிட்டே கேட்க அறிவு கட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேன். இருக்கிறவங்க சும்மையா சார். ஜெயாட்டி கேள்வி நீங்க கேட்கற உரிமை இருக்கும்போது எனக்கு பதில் சொல்லணுங்கிற உரிமை இல்லை. எங்க நீங்க பேசுறீங்க? தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க. இருக்கும் சும்மா உனக்கு தான் பேச ரொம்ப பேச எனக்கு பேச தெரியுமியா? என்ன சும்மா சும்மா இதை அவன ஜெயாட்டி என்ன கொம்பா? ஜெயலலிதா குண்டக்க மண்டக்க திட்டுவேன். கமெண்ட் இருக்க மாட்டியா? தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க. என்ன ஜெயலலிதா கையை காலை வெட்டி போடுமா? சரி நீங்களே பதில் சொல்லுங்க. ஜெயலலிதா ஆட்சி பண்ணி இந்த கேள்வி நீங்க ஜெயலலிதாட்ட போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களே, பயப்படுவீங்க பத்திரிகையாளர்களை. நீங்க ஆமா பிரஸ் மீட் கொடுத்தா நீங்க போய் கேளுங்க, பிரஸ் மீட் கொடுங்கன்னு கேளுங்க. கடைசியில் வந்து என் மூஞ்சியை மறைச்சிருங்க எல்லாரும். இல்லை என்
சார், உங்க கட்சி ஆட்கள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்காங்களே சார், போலீஸ்காரங்க அடிச்சிருக்காங்க.
போலீஸ் இல்லை சார், அவர் பேர் நம்ம ஏசி மோகன்ராஜுங்க தாக்கியிருக்காரு. இப்போ என்ன அதனால என்ன? நான் என்ன கேட்குறேன், தாக்கத்தான் செய்வாங்க. இந்த அம்மா சொல்லி தானே, ஜெயலலிதா சொல்லி தானே இது வரைக்கும் அவங்களா செய்யணும்னா செய்கிறாங்க. ஜெயலலிதா சொல்லி தானே இவ்வளோ நடக்குது பாருங்க. நாளையிலேருந்து என்ன வேடிக்கை நடக்குதுன்னு அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறங்கிறது பொறுத்து இருந்து தான் இந்த வேடிக்கை தெரியும். ஏன் ஆத்திரப்படலை? நான் ஆத்திரப்படலை. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு நினைக்க தெரிய மாட்டேங்குது. அனைவரும் அந்த அம்மா கெட்ட நேரம் பிடிச்சிக்கிச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஜெயலலிதா கெட்ட நேரம் வந்துருச்சு. அதனால தான் இந்த மாதிரி பண்ணுது. ஏன்னா எல்லா அதாவது கட்சிகள் வெவ்வேறு, எந்த எல்லாருடைய நோக்கமும் எண்ணங்களும் ஒன்று தான். நான் மாத்திரம் மறந்துடக்கூடாது. அதாவது அதை புரிஞ்சுக்கங்க.
சார், மதுவுக்கு எதிரான உங்க போராட்டத்துக்கு அடுத்த கட்டம் என்ன சார்? அடுத்த கட்டம் என்ன?
அதான் அது எப்படி சொல்ல முடியும்னா சொல்லிட்டேன். நீங்கள் மதுக்கு ஏற்ற மாதிரி எதுக்கா நீ என்ன போலீஸ் ஆளா?
ஏன்னா உங்க போராட்டத்தை அவர் இல்ல சார், உங்க
இல்லை போலீஸ் ஆளா? இல்லை இல்லை, அப்போ விட்டுருங்க, அப்போ விட்டுருங்க. இல்லை நீங்கள் என்ன பத்திரிக்கை கோச்சிக்கிறாங்க, நீங்கள் என்ன பத்திரிக்கைன்னு சொல்லிட்டா தெரிஞ்சுக்கலாம்ல. தினமலர் தான் நீங்கள் எல்லா கேள்வியும் கேட்பீங்க.
நாங்கள் தான்
நீங்கள் எல்லா கேள்வியும் கேட்பீங்க. எது எது உங்களுக்கு பிடிக்கலையோ நீங்கள் எப்படி கேள்வி கேட்குற உரிமை இருக்கோ அதே மாதிரி நான் பதில் சொல்கிற உரிமை இருக்குல்ல.
தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள
நான் எல்லாரும் ஒன்றா தான் வரோம். பிரச்சனைன்னு வரும்போது தமிழ்நாடு பிரச்சனை இவிகேசன் இளங்கொண்டு அது என் தலைமை நீங்கள் நினைக்காதீங்க.
அவர் ஒரு
எல்லாம் அவர் எஸ்ஆர்பி வந்தார். நீங்கள் பாமக 30 தடவை நான் போனே போட்டேன்.
பாமக. கிடைக்கல. ஷார்ட் டைமா நேற்று தான், நேற்று மதியானம் தான்.
நேற்று ஒரு நாள் தானே இருந்து, ஒரு நாள் கூட எல்லாரையும் நான் பார்த்து சார் 30 தடவை ஃபோன் போட்டேன்.
வெங்கட்ராமன். இல்லை இல்லை
அவருடைய பிஏ, நம்ம பிஏ பெறலாம்னு சொல்ல Jayaseelan, Ramesh and Saminathan.
ஆமா,
Anbumani PA, Anbumani ஒரு ஃப்ரெண்டு தானே தர்கார் பின்னாடியே. என் மச்சன் அவருடைய நல்ல ஃப்ரெண்டு, விஷ்ணு பிரசாத் நல்ல ஃப்ரெண்டு. எவ்வளோ தடவை எங்கெங்க 9 மணிக்கு தான் நான் வந்து பிரைம் மினிஸ்டருக்கே லிஸ்ட் என்ன வராங்கங்கிறேன். ஒரு ஜெயா டிவி இல்லை இல்லை நீங்கள் ஜெயா டிவி பேச மாட்டேன் சொல்லுங்கள். எல்லாம் இல்லை கேள்விகள் நீங்கள் சார் சார் வீம்புக்குனே கேட்பார் சார். ஜெயா டிவி வீம்புக்குனே கேட்பார். உங்கள் பேட்டியெல்லாம் வேகமாக தேவையில்லாமல் கெட்டு போயிரு. நீங்கள் கம்பன் இருக்கா இல்லாட்டி நான் திட்டுவேன், குண்டாக மாட்டாக்க திட்டுவேன்.
ஏங்க விட்டுடுங்களா பிறகு.
ஜெயலலிதா குண்டாக மாட்டாக்க திட்டுவேன். கேள்விக்காக கூட சார் நான் கேள்வி பதில் சொல்லணுங்கிற எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது சார். ஜெயா டிவி கேள்வி நீங்கள் கேட்குற உரிமை இருக்கும்போது எனக்கு பதில் சொல்லணுங்கிற உரிமை இல்லை. எங்க நீங்கள் பேசுறீங்க? மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணணும்னா கமெண்ட் இருக்க மாதிரியா தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க. சும்மா இருக்கும் சும்மா உனக்கு தான் பேச ரொம்ப பேச எனக்கு பேச தெரியுமையா?
ஏங்க அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. ஏங்க வாங்க, அடுத்து வாங்க.
ஏன்னா சும்மா சும்மா இதை அவனே ஜெயா டிவி என்ன கொம்பா கொம்பா முளைச்சிருக்கா எனக்கு?
உட்காருங்க. அடுத்து வாங்க. அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி வாங்க.
சும்மா இல்லை. இதனால எல்லா பிரஸும் இதாகுது சார், கெடுதுங்கிறேன். சரி நீங்களே பதில் சொல்லுங்க.
இல்லை இல்லை வாங்க, நீ வாங்க.
சேர்ந்து வந்ததுனால நாளைக்கு ஜெயலலிதா இந்த ஊரை விட்டு ஓடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கூட ஏன் அதை மாத்திரம் எழுதுங்களேன் பாப்பா. என்ன ஜெயலலிதா கையை காலை வெட்டி போடுமா? ஏன் பயப்படுறீங்க? ஓடுன்னு சொல்லுங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்தா ஓடுன்னு எழுதுங்களேன். மேலான அன்பு தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றிகள் தான் வணக்கம் தெரிவித்து. ஏய் என்ன லேடிஸ் பக்கம் இப்படி போயிடுது? அப்புறம் தேவையெல்லாம் தொண்டர் படாது. வா தொண்டர் படாங்க போ. ஏ என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன். தயவுசெய்து வாங்க வாங்க. நம்ம எல்லாரையுமே நம்ம அக்கா தங்கச்சிகளாக நினைக்கணும். நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்? மூன்றாவதாக தயவுசெய்து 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 தயவு மூன்றாவதாக தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர், தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர். இந்த ஒரு நிமிஷம் இருங்க. இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா ஏய் யாருமே பேச முடியாது. இது ஒன்றும் டெம்போ டிராவல் கிடையாது, சுற்றி சுற்றி வந்து பேசுறதுக்கு. இது மேடை, மேடை தான் ஒரு பக்கம் தான் பேசுவாங்க. அதனால சொல்லுகிறேன், யாராது டேய் யாராது உள்ளே வேண்டா கத்துறது? ரொம்ப சொல்லிக்கிட்டே கேட்கல, அறிவு கட்டவையா சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்டா. இருக்கிறவங்களும் சும்பையலா சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, உனக்கு அறிவு இல்லை.
அவர் தான் என் அசிஸ்டன்ட். போய் சொல்கிறாரு, டைம் ஆச்சு, நம்ம போகணுமே போகணுமேன்றது. நான் பேசணுங்கிறேன். நான் ஏன் இதெல்லாம் யோசிச்சேன்னா, இன்றைக்கி என்ன வேலை ஏன் இப்படி எந்திரிச்சு ஒரு எடுக்கிறாரு போட்டால் உட்காந்து எடுக்கல, நான் தான் தெரியல, எந்திரிச்சு எடுத்தா ஏதோ யாருக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்குறீங்க. ஆட்சி பிடிக்கவே பிடிக்காது. போதுமா? 2016 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா ஆட்சி பண்ணி, இந்த கேள்வி நீங்கள் ஜெயலலிதாட்ட போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களே, பயப்படுவீங்க பத்திரிக்கைகளை. நீங்கள் ஆமாம், ப்ரெஸ் மீட்டு கொடுத்தா நீங்கள் போய் கேளுங்க, ப்ரெஸ் மீட்டு கொடுங்கன்னு கேளுங்க. ஏன்னா உங்களை இவ்வளோ பேர் நிற்க வச்சேனே, நீங்கள் கேளுங்க பார்ப்போம். ப்ரெஸ் மீட்டு கொடுக்குற உங்களுக்கு தைரியம் இருக்குமா? எல்லாம் உங்கள் முதலாளிகள் சொன்னால் நீங்கள் போவீங்க, இல்லாட்டி போக மாட்டீங்க அந்த பக்கமே.
சார், பேசுற மாதிரி மக்கள் ஒரு முதலமைச்சருக்கு போட்டாங்கன்னா அந்த முதல்வர் கேள்வி கேட்போம் சார்.
அப்போ இப்போ அதாவது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்போ எந்த பத்திரிக்கை, நீங்கள் எந்த பத்திரிக்கை?
பத்திரிகை சார், ஜேர்னலிஸ்ட் சொல்லுவாங்க சார்.
ஜேர்னலிஸ்ட் தானே, நியூஸ் செவன் தானே? நீங்கள் நியூஸ் செவனில் இருக்கீங்களா? நான் அப்போ பார்ப்போம். அன்னைக்கு வந்து நீ கேட்குற அன்னைக்கு பார்ப்போம். இப்போ 5000 ஒரு உதாரணத்துக்கு 5000 ரூபா ஒரு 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 டிவியில் கொடுக்குறாங்க. இன்னும் டிவியில் 10,000 ரூபா கொடுத்தா மாறாமல் இருப்பாங்க. அவங்க குடும்ப சூழ்நிலை இதெல்லாமே நம்ம சொல்கிறது.
இல்ல சார், மக்கள்கிட்ட கேளுங்க, யாருக்கு எதிரான கிடையாது சார்.
நீங்கள் விவி மினர்ஸ் தானே, விவி மினர்ஸ் நம்ம வைகுந்தராஜா அதெல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல, மக்கள்கிட்ட கேளுங்க சார், யாருக்கு எதிரான கிடையாது சார்.
நீங்கள் ஜெயலலிதாவுக்கு ஜால்ரா அடிக்கிறீங்கன்னு பார்த்து டிவி இருக்கு.
என் மக்கள் கருத்து கேளுங்க நீங்க.
ஒரு சவால் விட்டிருக்கிறார். அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன். சங்கரன் கோயிலில் நாங்கள் தனித்து வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம். உங்கள் கட்சிக்கு திராணி இருந்தால் தனித்து வேட்பாளரை நிறுத்துங்கள்.
இன்னைக்கு வந்துட்டு நான் சங்கரன் கோயிலை ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் சவால் விடுறது ஆளுங்கட்சியாக இருந்தால் கலைஞரை சொன்னால் போன தடவை எப்படி ஜெயிச்சாருன்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ இவங்க நீங்களே எப்படி ஜெயிக்க போகிறீங்கிறதா அனைத்து இந்த அண்ணா திராவிட எப்படி ஜெயிக்க போகிறோங்கிறது
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
கேட்டதுக்கு மட்டும்தான் பதில். பேரவைத் தலைவர்களே, நாங்கள் என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கள்னா பெண்ணகரத்தில் ஏன் தோத்தீங்க சொல்லுங்க. திருட்டுத்தனமாக ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க, நீங்களும் தான் அந்த இதில் வந்து இது எனக்கு எலக்ட்ரானிக்கல் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்கள் பேசுங்க.
மாண்பு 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 மாண்பு
எலக்ட்ரானிக்கல் ஓட்டில் தவறுன்னு எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனோம். இல்லை பேசுனாதானே தெரியும்.
மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள். இல்லை இல்லை, பேசுங்க. மாண்பு
மாண்புமிகு பேசு.
இங்கே
சினிமா இல்ல, சினிமா இல்ல, சினிமா இல்ல.
இல்லை.
ஒரே ஆள் 10.